இந்திய சினிமாவில் 1990களில் கொடிகட்டி பறந்து கனவு கன்னியாக மறைந்த நடிகை சௌந்தர்யாவின் நடிப்பை ரசிக்காதவர்களே இல்லை என்று சொல்லலாம். தென்னிந்தியாவில் கிளாமர் வேடங்களுக்கு வாய்ப்பளிக்காமல் அன்றைய அனைத்து ஸ்டார் ஹீரோயின்களுக்கும் போட்டி கொடுத்து நடித்தவர். குடும்ப பாங்கான கேரக்டரில் ஜொலித்த சௌந்தர்யா ஹெலிகாப்டர் விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். அவர் இறந்து 20 வருடங்கள் ஆகிறது. மறைந்த நடிகை சௌந்தர்யாவுக்கு பிறகு தனது நடிப்பாலும் ஹோம்லியான தோற்றத்தாலும் குடும்ப பார்வையாளர்களை கவரும் கதாநாயகி இதுவரையில் யாரும் இல்லை என்று கூறலாம். சௌந்தர்யாவின் இடத்தை ஸ்னேகா போன்றவர்கள் நிரப்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் அவரால் நீண்ட நாள் நீடிக்க முடியவில்லை. சௌந்தர்யா அன்றைய அனைத்து நட்சத்திர ஹீரோக்களுடனும் நடித்துள்ளார். இந்த நிலையில் பிரபல ஒளிப்பதிவாளர் சோட்டா கே நாயுடு மறைந்த நடிகை சௌந்தர்யா குறித்து சுவாரஸ்யமான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நாங்க எடுத்த ஒரு திரைப்படத்திற்காக பல ஹீரோயின்களிடம் கேட்டோம், யாரும் அந்த படத்துல நடிக்க ஒத்துக்கொள்ளவில்லை. கதையில் கதாநாயகியின் பாத்திரத்தின் முக்கியத்துவம் யாருக்கும் புரியவில்லை. ஆனால் நித்யா மேனன் கதையை கேட்டதும் அவர் ஒப்புக்கொண்டார். கதாநாயகியின் முக்கியத்துவத்தை உணரும் திறமை நித்யா மேனனுக்கு உண்டு. நான் பணியாற்றிய கதாநாயகிகளில் சௌந்தர்யா ஒரு அதிசயம் என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு பிறகு அந்த லெவல் ஹீரோயின்கள் யார் என கேட்டபொழுது சமந்தா தங்கம், அதனை அடுத்து நித்யா மேனன் என்றார். சமந்தா தங்கமானால் நித்யா மேனன் பிளாட்டினம் என்று சோட்டா கே நாயுடு பாராட்டினார். ஆனால் சோட்டாவின் கருத்துக்கள் நெட்டிசன்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகை சௌந்தர்யாவுடன் நித்யா மேனனை ஒப்பிடுவதும் ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான் என நெட்டிசன்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஆனால் சமந்தாவை ஒப்பிடுவது ட்ரோல் செய்கின்றனர். சமந்தாவின் ஸ்டைல் முற்றிலும் வித்தியாசமானது என்றும் இருவரையும் ஒப்பிட முடியாது என்றும் நெட்டிசன்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.